அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K Investment Idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் Algoquant Fintech Limited. இது ஒரு ஃபினான்ஸ் செக்டார் கம்பெனி. இவங்களோட பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ட்ரேடிங் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இதுதான் இவங்களோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறாங்க. இந்த கம்பெனி இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆயிரத்தி அறநூற்றி இருபதாக போயிருக்கு. அதுதான் வந்து ஐம்பத்தி ரெண்டு வார ஹை ப்ரைஸாகவும் இருக்குது. இந்த பங்கோட ஐம்பத்தி ரெண்டு வார லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ரூபா ஐம்பத்தேழு காசாக இருக்குது. இந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோ பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தெட்டாக இருக்குது. புக் வேல்யூ ஐம்பத்தி எட்டு புள்ளி நாலாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ. ஆர்ஓசிஇ இருபத்தி ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ இருபத்தஞ்சு பர்சன்டேஜில் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ ரெண்டு. இந்த பங்கோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினாலு புள்ளி ஆறுக்கு கரண்ட்டாக இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இபிஐ பார்த்தோம்னா இருபத்தி மூணு புள்ளி ஏழாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாயில் இருக்குது. இந்த கம்பெனி கடன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கோடி கடன் இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எண்பது புள்ளி அஞ்சு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் இவங்களுக்கு பதினொன்று புள்ளி ஏழு கோடி கிடச்சிருக்கு லாஸ்ட் இயரில். அதனோட பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா இருபது புள்ளி ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜில் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கம்பெனியில் பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியில் ஒட்டுமொத்த ஷேர் ஹோல்டர்ஸ் எவ்வளோ இருக்காங்கன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ஸ்டாக்ஸ் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியில் இப்போ ஒன் is two ரேஷியோவில் போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பங்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இருக்குது பஜாஜ் ஃபினான்ஸ் லிமிடெட், ரெண்டாவது பஜாஜ் ஃபின் சர்வீஸ் லிமிடெட், மூணாவது ஜியோ ஃபினான்ஷியல் லிமிடெட், நாலாவது பஜாஜ் ஹோல்டிங்ஸ் லிமிடெட், அஞ்சாவது ஸ்ரீராம் ஃபினான்ஸ் லிமிடெட், ஆறாவது சோழமண்டல இன்வெஸ்ட்மெண்ட் ஃபினான்ஸ் லிமிடெட், ஏழாவது ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி லிமிடெட், எட்டாவது அல்கோகுவாண்ட் ஃபின்டெக் லிமிடெட். ஸோ இந்த கம்பெனி எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு எட்டு பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு ரெண்டாக இருக்குது. சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபினான்ஸ் அந்த கம்பெனியோட ஆர்ஓசி பத்து புள்ளி நாலு ஒன்று பர்சன்டேஜில் இருக்குது. ஸ்ரீராம் ஃபினான்ஸோட ஆர்ஓசி பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று புள்ளி ரெண்டு ஏழு பர்சன்டேஜில் இருக்குது. பஜாஜ் ஹோல்டிங்ஸ் அந்த கம்பெனியோட ஆர்ஓசி பதினொன்று புள்ளி ரெண்டு ஏழு பர்சன்டேஜில் இருக்குது. ஜியோ ஃபினான்ஸோட ஆர்ஓசி பார்த்தோம்னா ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜில் இருக்குது. பஜாஜ் ஃபின் சர்வீஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பதினொன்று புள்ளி ஏழு ரெண்டு பர்சன்டேஜில் இருக்குது. பஜாஜ் ஃபினான்ஸ் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ஒம்பது ரெண்டு பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ ஆர்ஓசி வைஸில் பார்க்கும்போது இந்த அல்கோ குவாண்ட் ஃபினான் ஃபின்டெக் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசி பெட்டராகவே இருக்குது. இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு எட்டு பர்சன்டேஜில் மெயின்டைன் பண்ணுறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடிக்கு வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஒம்பது அஞ்சு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு ஒரு ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு கோடி கிடச்சிருக்கு. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ஒம்பத்தஞ்சு அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு புள்ளி ஒம்பது அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கமாக இவங்களுக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு கோடி கிடச்சிருக்கு. இவங்களோட இன்ட்ரெஸ்ட் பே அவுட் பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு கோடி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா இவங்களுக்கு ஜீரோ புள்ளி ஆறு எட்டு கோடி வந்து டிப்ரிசியேஷன் நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு கோடியாக இருக்குது. இவங்களோட டேக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ பே பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு வந்து ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு கோடி வந்து கிடச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட் படி பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து ஒன்று புள்ளி நாலு மூணு ருபீஸில் மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் அறுபத்தஞ்சு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் நாற்பத்தி ஒம்பது கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது பதினாறு கோடி கிடைச்சிருக்கு லாஸ்ட் இயரில். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜாக இருக்குது. இவங்களுக்கு அதர் இன்கம் பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் இயர் எதுவும் இல்லை, ஜீரோவாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு நாலு கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஒரு ஒரு கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து கோடி கிடச்சிருக்கு. ஆஃப்டர் டேக்ஸ் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னாக்க பத்து கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. இவங்களோட டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு நாலு பர்சன்டேஜ் வந்து பே பண்ணியிருக்காங்க. இபிஎஸ் பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி மூணு எட்டு ருபீஸில் இருக்குது. டிவிடெண்ட் பே அவுட்லாம் அவங்க வந்து ஜீரோவில் தான் இருக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. டிவிடெண்ட்லாம் எதுவும் பெருசாக கொடுக்கல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில் வரப்போகிற ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களோட நெட் ப்ராஃபிட்டாக ஒரு பன்னெண்டு கோடி இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து ஒரு எண்பது கோடி இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பென்சஸ் அறுபத்தி நாலு கோடி இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு பதினாலு கோடியாக இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. So operating profit margin percentage இருபத்தொரு பர்சன்டேஜாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ஒரு மூணு கோடி பே பண்ணுறதான வாய்ப்புகள் இருக்குது. டிப்ரிசியேஷன் ஒரு ரெண்டு கோடி நடக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா பன்னெண்டு கோடி இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு பன்னெண்டு கோடி கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வரப்போகிற ரிசல்ட் படி பார்த்தோம்னா தான் தெரியும் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்த அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னாக்க ஈக்விட்டி கேபிட்டல் ரெண்டு கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் நாற்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. கடன் வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ரெண்டு கோடி கடன் இருக்குது. அதர் லையபிலிட்டிஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறு கோடி இருக்குது. டோட்டல் லையபிலிட்டிஸில் எண்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசட்ஸ் பத்து கோடியாக இருக்குது. சிடபிள்யூஐபி ஜீரோ, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் முப்பது கோடியாக இருக்குது. அதர் அசட்ஸ்னு பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தஞ்சு கோடி இருக்குது. ஸோ டோட்டல் அசட்ஸில் இவங்களுக்கு எண்பத்தஞ்சு கோடி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம்னா இவங்களோட டோட்டல் அசட்ஸ் எழுபத்தாறு கோடியாக இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு கோடியாக இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு கோடியாக இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தோம்னா இருபது கோடியாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த ஆறு வருஷத்தில் இவங்களோட அசட்டோட வேல்யூவுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸ் ஒரு கோடியாக இருந்திருக்கு.
அதில் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா cash from operating activity minus ஒரு கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி பதினாலு கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா மைனஸ் பதினாலு கோடியாக இருக்குது. So overall net cash flow பார்த்தோம்னா மைனஸ் ஒரு கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது ஒன்று பர்சன்டேஜில் இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜில் இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா இருபத்தி எட்டு புள்ளி நாலு ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்து அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த கம்பெனியோட எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இவங்க வந்து எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. கண்டினியூஸாக ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் மேலே ஹோல்டு பண்ணியிருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா நாலு புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலு புள்ளி எட்டு ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஞ்சு புள்ளி ரெண்டு நாலு பர்சன்டேஜ் வந்து எஃப்ஐஎஸ் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டினியூஸாக பார்க்கும்போது ஆஃப்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ கா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தோம்னாலும் அஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்று பர்சன்டேஜ் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னாக்க டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜில் இருக்குது. அதுக்கப்புறம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜ் தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒம்பது புள்ளி எட்டு ரெண்டு பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதை குறைச்சி இருபத்தெட்டு புள்ளி ஏழு ஏழு பர்சன்டேஜாக வந்திருக்கு. ஸோ மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க, அப்புறம் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கரண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு புள்ளி நாலு ஒம்பது பர்சன்டேஜ் வந்து பப்ளிக் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. So overall number of share holders பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஈக்விட்டி ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியில் டிவிடெண்ட் வந்து உங்க கொடுக்கல, எந்த ஒரு டிவிடெண்ட் அப்டேட்டும் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த கம்பெனி வந்து டிவிடெண்ட் வந்து ஜீரோ. ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து ஒன் is two ரேஷியோவில் வந்து போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ரெக்கார்ட் டேட்டு ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. யார் யாரெல்லாம் இந்த பங்கு இந்த கம்பெனியில் ஒரு நூறு ஸ்டாக் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து ஐம்பது போனஸ் ஸ்டாக்காக வந்து கிரெடிட் ஆகும். இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டு இருபத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னா ஃபேஸ் வேல்யூ பத்துலேருந்து ஃபேஸ் வேல்யூ ரெண்டாக மாற்றி ஸ்டாக் வந்து ஸ்பிளிட்டும் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்பிளிட்டும் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஒரு அஞ்சு வருஷம் டேட்டா ட்ரெண்ட் ரிப்போர்ட் எடுத்திருக்கேன், அதை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. ஸோ எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஒரு அஞ்சு ரூபா தொண்ணூறு காசில் வந்து சேல் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு ஏறி ஒரு பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. ஜூன் மந்த்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜூனில் பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு ரூபா ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் பார்த்தோம்னா ஒரு முப்பத்தொரு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ஏறிட்டு மீண்டும் ஒரு சின்ன ஏற்றத்தில் தான் இருக்குது. பெருசாக இறக்கம்னு சொல்ல முடியாது, ஒரு ஏற்றத்திலே போயிட்டு இருக்கு. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி தொண்ணூறு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிருந்திருக்கு. மீண்டும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அறநூறுபா வரைக்கும் ஏறி இருக்கு. அப்புறமே மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. அப்புறம் ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரநூத்தி எண்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி தொண்ணூறுபா ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிருந்திருக்கு. அப்போ அதுக்கப்புறமா மீண்டும் ஏற ஆரம்பிச்ச ஸ்டாக் வந்து ஒரு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்திலே மெயின்டைன் ஆகிட்டே இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா சடனாக ஸ்டாக் ப்ரைஸ் ஏற ஆரம்பிச்சது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறுபா வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறி இருக்கு. ஏறிட்டு ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு மீண்டும் சின்ன இறக்கத்தை கொடுத்துருக்கு. அதில் பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி முப்பது ரூபா ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு சேஞ்சஸ் கொடுத்துட்டு இறக்கத்துல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு ஃப்ளாட்டாக மெயின்டைன் ஆகிட்டு இருந்திருக்கு. கடந்த மார்ச்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்லேருந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுபாயிலேருந்து ஒரு ஆயிரத்தி நூறுரூபா அந்த ரேஞ்சில் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இப்போ டிசம்பருக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏறி இருக்கு. ஸோ இந்த டைமில் தான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து நாங்கள் போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனோட ரேஷியோ பார்த்தோம்னா ஒன் is to two ரேஷியோவில் கொடுக்குறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் பத்து ஸ்டாக் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு அஞ்சு ஸ்டாக் வந்து போனஸாக கிரெடிட் ஆகும். ஸோ இந்த பங்கு வந்து போனஸ்க்காக யாரும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வாங்காதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை ப்ரைஸில் இருக்குது. இந்த மாதிரி கம்பெனிலாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ப்ரைஸில் இருக்கும்போது நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னாக்க, ஃபண்டமெண்டலாக வந்து ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்காக இருக்கும்போது நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னாக்க இப்போதைக்கு நமக்கு ஒரு மல்டி பேக்கர் ப்ளஸ் ஒரு போனஸ் கிடைக்கும்போது நமக்கு நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். ஆனால் இந்த டைமில் போய் நம்ம போனஸ்க்காக இந்த ஸ்டா ஸ்டாக்கை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வாங்காதீங்க. அப்படி அதையும் மீறி எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிவிட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த பங்கை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அப்படி யாராவது அப்ளை பண்ணி வாங்குனீங்கன்னா அப்படின்னாலும், இல்லை ஆல்ரெடி நீங்கள் யாராவது வாங்கி வச்சிருந்தீங்கனாலும் உங்களுக்கு போனஸ் கிடச்சிதான்றது, உங்களுக்கு எவ்வளோ போனஸ் கிடச்சிது, நீங்கள் எவ்வளோ ஸ்டாக் வச்சிருந்தீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஷாப் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாலே பார்த்துக்கிட்டீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.